அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் பீடைகளும் பிணிகளும் திஷ்டி தோஷங்களும் காணாமல் போக வைக்கக்கூடிய மாசி மாதத்தின் கடைசி நாள் நாளை மாலை வருகிறது. நாளை மட்டும் ஐந்தே ஐந்து நிமிடம் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை உங்க வீட்டுல உங்களோட ஆபீஸ்ல செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தரித்திர தடைகளும் காணாமல் போகும். மறவாமல் நாளை இதை செய்யுங்கள், நல்லது நடக்கும். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டுமென குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாள்ல யார் ஒருவர் திசை சுத்தி போடுறாங்களோ அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். நாளைக்கு வெள்ளிக்கிழமையோட இந்த மாதம் முடியுது. மாசி மாதம் சனிக்கிழமை பங்குனி பிறக்குது. மாசி மாதம் கடைசி நாள்ல முடிய போற நாள்ல ஒரு எலுமிச்சை மலத்தை உங்க வீட்டுல எடுத்துக்கோங்க. எலுமிச்சை மலத்தை எடுத்து எலுமிச்சை மலத்துல ஏதோ ஒரு சிவப்பு நிற ஸ்கெட்சிலேயோ பேனாலேயோ உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய உங்களோட பேருகளை எல்லாம் எழுதுங்க. ஓகேங்களா? எலுமிச்சை மலத்தை சுத்தி எழுதுங்க. எழுதுனதுக்கு அப்புறம் இந்த எலுமிச்சந்தோட உச்சியிலையும் அடிபாகத்திலையும் மஞ்சளும் குங்குமமும் வெய்யுங்க. வச்சுட்டு இந்த எலுமிச்சை மலத்தை உங்க வீடு முழுவதும் இது மேல ஒரு சிறு கற்பூரத்தை கொளுத்தி வீடு முழுவதும் இப்படியே மெதுவா எடுத்துட்டு வந்து இந்த எலுமிச்சை மலத்தை முச்சந்தின்னு சொல்லக்கூடிய மூன்று சந்திகள், மூன்று முக்கு வரக்கூடிய இடத்துல தூக்கி போடலாம். அல்லது உங்க வீட்டுல புடக்காளின்னு சொல்லக்கூடிய மக்கள் ஆட்கள் பயன்படுத்தாத இடங்கள்ல தூக்கி போட்டுடுங்க. போட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து குளிக்கிற தண்ணியில போட்டு வீட்டுல இருக்கிறவங்க குளிச்சுட்டு சாம்பராணி, குங்குளிய சாம்பிராணியோ அல்லது உங்க வீட்டுல என்ன சாம்பிராணி இருக்கோ வீடே புகை மண்டலமா மாறணும். போட்டுட்டு ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி என்கின்ற மந்திரத்தை சொல்லி உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய என்னென்ன கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் இந்த புகை இப்ப கொஞ்ச நேரத்துல காணாம போக போகுது. அதன்படி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டமும் இந்த நொடியிலேயே காணாமல் போக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இதை யார் ஒருவர் ஒவ்வொரு தமிழ் மாதம் கடைசி நாள்ல செய்கிறாங்களோ நல்ல நன்மையை ஏற்படும். இதை செஞ்சுட்டு உங்க வீட்டுல தீபம் ஏற்றி எல்லாரும் நெற்றி முழுவதும் திருநீர் வைத்துக் கொண்டு இரவு உறங்குங்கள். இதைய நாளைக்கு வீட்டுல இருக்கிறவங்க இப்படி செய்யணும். தொழில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்க வியாபார ஸ்தலத்துல பூசணிக்காய் சுத்தி போட்டு உடைங்க, தேங்காய் சுத்தி போட்டு உடைங்க. அதே மாதிரி உங்களோட நிறுவனத்தோட பேர் எலுமிச்சை மலத்துல எழுதி நிறுவனம் முழுவதும் சுத்தி வந்து எலுமிச்சை மலத்தை தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு வர வழியில ஏதோ ஒரு இடத்துல பிஸ்கட் பாக்கெட் வாங்கி நாய்க்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நான் சொன்ன பரிகாரத்தையும் செய்யுங்க. இதை யார் ஒருவர் தன் இல்லத்தில் செய்கிறார்களோ அந்த இல்லத்தில் இருப்பவர்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடிய கந்திஷ்டிகள், எதிர்மறை திஷ்டிகள், பயங்கள் காணாமல் போகும். ஒரு மனிதனோட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான காரணம் எது என்று கேட்டால் திஷ்டி தோஷங்கள் என்றுதான் நமது முன்னோர்கள் சொல்வார்கள். அந்த திஷ்டி தோஷம் உங்க இல்லத்துல இல்லாம போக நாளை மாலை இதை செய்யுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். அடுத்த நாளே குலதெய்வத்திற்கு கும்ப பூஜை செய்யணும். அது முக்கியமா குபேர மகாலட்சுமி வசியத்திற்காக குலதெய்வத்தை வீட்டில் அழைக்கக்கூடிய பூஜையை அடுத்த பதிவுல உங்களுக்காக பதிவு செய்யறேன். ஸோ இது இந்த பதிவை யாரை ஃபாலோ பண்ண போறீங்களோ ஃபாலோனே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை வெள்ளிக்கிழமை நமது குபேர பீடத்துல சிறப்பு அபிஜித் முகூர்த்த நேர வேண்டுதல் வழிபாடுகள் இருக்கின்றது. அந்த வேண்டுதல் வழிபாட்டுல உங்க பேரை சங்கல்பம் பண்ணுங்க. ஐஸ்வரேஸ்வரருக்கு வெள்ளிக்காசை பிரசாதமாக வச்சு அந்த வெள்ளிக்காசை உங்களுக்கு அனுப்பி விடுவோம். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் சேலம் வர இருக்கின்றேன். சேலத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் தீர்க்கக்கூடிய கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சியில கலந்துக்குங்க. கல்பத்தரு ஏன் கலந்துக்கணும்? நிம்மதி பெருக, சந்தோஷம் கிடைக்க, செல்வம் சேர, சொர்ணம் சேர, எல்லா காரியங்களிலும் அருளும் பொருளும் உங்களுக்கு பெருக கல்பத்தருள் வந்து கலந்துக்கங்க. மார்ச் பதினாறு சேலத்தில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் முப்பதாம் தேதி மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. ஏப்ரல் ஆறாம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் திங்கட்கிழமை நான் சபரிமலை போக இருக்கின்ற சபரிமலை போறதுக்கு முன்னாடி ஐம்பத்தி ஏழாவது மாத ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை நடத்திட்டு போக இருக்கின்றோம். இந்த யாகத்துல கலந்து கொள்றவங்களுக்கு ஒரு தெய்வீக மணியும் சபரிமலை ஐயப்பனோட சிறப்பு பிரசாதமும் உங்க இல்லத்திற்கே அனுப்பி வைப்போம். ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் கடனை போக்கும் யாகம். உங்கள் கடன் போக இந்த யாகத்துல கலந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டும் என இந்த பதிவின் மூலமாக வேண்டிக் கொள்கின்றேன். திஷ்டி தோஷங்கள் உங்களை விட்டு காணாமல் போகட்டும். கண் திஷ்டி போகட்டும், வியாபார திஷ்டி போகட்டும், தன திஷ்டி போகட்டும், தானிய திஷ்டி போகட்டும். அனைத்து திஷ்டிகளும் போய் வரும் சனிக்கிழமை முதல் உங்கள் வாழ்வில் எல்லா விதங்களிலும் வளர்ச்சி பெருக வேண்டும் என குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய குபேர சாவியை வைத்து ஆசீர்வாதம் செய்கின்றேன். வாழ்க வாழ்க வாழ்க.